السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. قال النبي صلى الله عليه وسلم: ما جعل الله منية عبد بأرض إلا جعل له فيها حاجة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சூரா ஆல இம்ரான் மூன்றாவது அத்தியாயத்தில் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது திருவசனத்தில் சொல்வான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மவுத், எல்லா ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். இக்காலம் எங்கு நோக்கினும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் மரண செய்தி வந்து கொண்டிருக்கிற நேரம். இரண்டு விஷயத்தை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்த திருத்தமாக சொல்வார்கள். அல் ஈமானு பைனர் ரஜாஇ வல் ஹவுஃப். ஈமான் என்பது பயந்து கொண்டே இருப்பதற்கு பெயரும் அல்ல, என்ன இருந்தாலும் என் அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான் என்கிற முழுமையான ரஜா, முழுமையான ஆதரவுக்கும் பெயர் அல்ல. இரண்டுக்கும் மத்தியில் உள்ளதே ஈமான்.
என் இறைவன் என்னை காப்பாற்றுவான், என்னுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வான், எனக்கு பரிபூர்ண சுகத்தை தருவான் என்கிற ஆதரவும் இருக்க வேண்டும். அதே சமயம் நம்முடைய பாவங்களால் நாம் தண்டிக்கப்படுவோமோ என்கிற பயமும் இருக்க வேண்டும். இந்த இரண்டுக்கும் மத்தியில் உள்ளதுதான் ஈமான். இப்போது இந்த கொடூரமான நோயினுடைய சந்தர்ப்பத்திலேயும் சரி, மற்ற காலங்களிலேயும் சரி, இது ஒரு பொதுவான அறிவுரைதான். மனிதன் எப்போதும் பயத்துக்கு அடிமையாகிவிடக்கூடாது. எப்போதும் எதற்கெடுத்தாலும் பயம். நமக்கு ஏதாவது ஒரு சிறு பிரச்சனை என்றாலும் அதனால் நமக்கு இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்கிற அதிகமான பயம் ஆகாது. அதனால்தான் சொல்வார்கள், பயமே ஒருவனை சாகடித்து விடும் என்பார்கள். எனவே பயம் கூடாது. அதற்காக பயம்தான் கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே, நாம எதுக்கு பயப்படணும் அப்படின்னு, எனக்கு ஒன்றும் ஆகாது, என் உடம்புலாம் ஸ்டீல் பாடி அப்படின்னு நம்மளுடைய இஷ்டத்துக்கு எங்க வேணாலும் போறது, எங்க வேணாலும் சுத்துறது என்றிருப்பதும் கூடாது. அதுதான் ரஜான்னு சொல்றாங்க. ரஜா என்று சொன்னால் ஆதரவு வைக்கிறது, ரொம்ப ஆதரவு வைக்கிறது, உனக்கு ஒன்றும் ஆகாது என்கிற சூழலை உருவாக்குவது. இந்த இரண்டும் தவறு. இந்த இரண்டுக்கும் மத்தியில் உள்ளதுதான் ஈமான். எனவேதான் இந்த இரண்டையும், ரஜாவும் இருக்கணும், அல்லாஹ் பாதுகாப்பான் என்கிற நம்பிக்கையும் இருக்கணும், அதற்குண்டான ஒரு சில பயத்துடனும் வாழ வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத் என்று சொல்லிவிட்டு தொடரில் சொல்வான், வைன்னமா துவஃபான உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்களுடைய கூலிகள் பரிபூரணமாக கொடுக்கப்படுவது மறுமையில்தான். அப்ப இதுலேயே நமக்கு ஒரு உணர்வு இருக்கும். உணர்த்துகிறான் அல்லாஹ், இந்த உலகத்தில் நாம் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்திருக்கிறோமோ அதற்காக வேண்டி நமக்கு எதுவும் வராது என்று நினைச்சிட வேணாம். ஏன்னா நீங்க செஞ்ச நல்ல காரியத்துக்கு கூலி அல்லாஹ் மறுமையில் தருவான். ஆனா இங்கே இந்த சந்தர்ப்பத்தில் இப்போது நீங்களும் தண்டிக்கப்படலாம். அதனால்தான் குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், உங்களுக்கு மரணம் வர வேண்டும் என்றால் அதற்கு உங்களுடைய நல்ல காரியங்கள் தடையாக இருக்க முடியாது. நீங்க நல்லவங்கிறதுனால மரணம் வராமல் இருக்காது. நீங்க நல்லது செய்திருக்கிறீர்கள் என்பதனால் மௌத்து வராமல் இருக்காது. வைன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, நீங்கள் பரிபூரணமாக கூலி கொடுக்கப்படுவதெல்லாம் மறுமையில்தான். ஃபமன் சுஹ்ஸிஹ அனின்னார் வ உத்கிலல் ஜன்னா ஃபகத் ஃபாஸ், யார் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்களோ அவர்கள் ஜெயம் பெற்றவர்கள், அவர்கள் வெற்றியாளர்கள். ஒமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மத்தா உல் குரூர், இந்த உலகம் உங்களை ஏமாற்றும் சுகம் தரும் பொருளே அன்றி வேறில்லை என்பான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா.
இந்த உலகம் உங்களை ஏமாத்தும், அவ்வளவுதான். உங்களை ஏமாற்றக்கூடிய பொருள் தான் உலகம், மறுமைதான் உங்களுக்கு நிரந்தரமானது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மா ஜஅலல்லாஹு மனியத்த அப்தின் பி அர்தின் இல்லா ஜஅல லஹு ஃபீஹா ஹாஜா. குர்ஆனில் அல்லாஹ் இப்படி சொல்வான், ஒமா தத்ரி நஃப்சுன் பி ஐய அர்தின் தமூத். சூரத்துல் லுக்மானுடைய முப்பத்தி நான்காவது திருவசனத்தில் அல்லாஹ் சொல்வான், ஒமா தத்ரி நஃப்சுன் பி ஐய அர்தின் தமூத். எந்த ஆத்மாவுக்கும் தெரியாது தான் எந்த பூமியில் மரணிப்போம் என்பது. வெளிநாட்டிலேருந்து இங்க வந்தார், வந்த இடத்துல வீட்டுக்குள்ள கூட வராம மூத்தா போயிட்டார். வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு இருக்கும் போதே இடையிலேயே பிளேட்லயே வஃபாத் ஆயிட்டார், மூத்தாயிட்டார். யாருக்கு எந்த இடத்தில் எந்த பூமியில் மரணம் யாருக்கும் தெரியாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தன்னுடைய மொழியில் சொல்கிறார்கள், மா ஜஅலல்லாஹு மனியத்த அப்தின் பி அர்தின் இல்லா ஜஅல லஹு ஃபீஹா ஹாஜா. அல்லாஹ் யாரை எங்கு வஃபாத்தாக்கணும்னு முடிவு செஞ்சிட்டானோ அந்த பூமியில் அந்த இடத்தில் அவருக்கு தேவையை உருவாக்குவான். சம்பந்தமே இல்லாம அங்க போவார். அங்கதான் அவருடைய மரணம் என்று அல்லாஹ் முடிவு செய்துட்டா எப்படி வருவார், ஏன் வருவார்லாம் தெரியாது. அங்க ஒரு தேவையை அல்லாஹ் உருவாக்குவார். இவர் இங்கிருந்து அங்க போவார். அங்கு வைத்துதான் அல்லாஹ் எங்கு முடிவு செய்தானோ அங்கிருந்துதான் அவருடைய ரூஹு எடுக்கப்படும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டம் உங்களுக்கு தெரியும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா காற்றை வசப்படுத்தி கொடுத்திருந்தார். ஒரு சில மணித்துளிகளில் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர்களை தாண்டி அவர்களை கொண்டு போய் சேர்க்கிற ஆற்றல் காற்றுக்கு உண்டு. அவ்வளவு வேகமான காற்றினுடைய பவரை, அதனுடைய சக்தியை அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு தந்திருந்தார். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒருவருடைய ரூஹை வாங்குறதுக்காக வர்றாங்களாம். வரும்போது அவர் ஒரு இடத்தில் இருக்கிறார். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் நினைக்கிறாங்க, இவருடைய ரூஹ வாங்க வேண்டிய இடம் இங்கே இல்லையே, பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் அப்பாலெல்லாம் இவருடைய ரூஹ வாங்க வேண்டியது இருக்கு, இவர் இன்னும் இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, எப்ப கிளம்பி எப்படி போவாரு என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போதே அவருக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ரூஹு தெரிகிறது. இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கிறார். ஐயோ தனக்கு மரணம் வந்துருச்சோன்னு பயப்படுறார். பயந்த நபர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல போய் பாதுகாவல் தேடுவார். தயவு செய்து உங்களுடைய சக்தியினால, உங்களுடைய ஆற்றலினால எனக்கு இங்க மூத்தா போயிடுவோமோன்னு பயமா இருக்கு, எனக்கு இங்க மரணம் வந்துடுமோன்னு பயமா இருக்கு, அதனால தயவு செய்து உங்களுடைய ஆற்றலினால் என்ன பல்லாயிரக்கணக்கான தூரம் தாண்டி கிலோமீட்டர்களுக்கு அப்பால் உங்களுடைய காற்றினுடைய மூலமாக என்னை கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு கேட்கிறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அது போலவே அவரை என்ன விரும்பினாரோ அதை செஞ்சு கொடுத்தாங்க. இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இப்பதான் எனக்கு நிம்மதி, அவரை இங்கத்தான் வாங்க வேண்டிய சூழல், இங்கிருந்து தான் அவருடைய ரூஹை நான் கைப்பற்றணும். இவர் இன்னும் ஒரு சில நிமிடங்கள் தான் இருக்கு, ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கிறாரே, எப்படி வரப்போறார் என்று நினைச்சேன், அல்லாஹ் வர வச்சுட்டான்னு சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு மனிதனை எந்த பூமியில் மரணிக்க செய்யணும்னு முடிவு செஞ்சுட்டான். முடிவு செய்த இடத்திற்கு எப்படியாவது வர வைப்பான், எப்படியாவது கொண்டு வர வைப்பான். வரவே வர வைக்க வேண்டிய வாய்ப்பு அல்லாஹ்விடத்திலிருந்து அல்லாஹ் கொண்டு வருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அதனால்தான் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் மரண சிந்தனை வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க மௌத்தை பார்த்து பயப்பட வேணாம், ஐயோ மௌத்தா விடுமா நினைக்கலாம், சிந்தனை வேணும். என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக மரணம் உண்டு என்கிற நம்பிக்கை இருக்கணும். கடவுளே இல்லைன்னு சொல்றவன் கூட மரணத்தை பயப்படுறான், மௌத்தை பயப்படுறான். மரணம் உண்டு என்று எவனும் சொல்றது இல்லை, மரணம் இல்லைன்னு யாரும் சொல்றது இல்லை. கடவுள் இல்லை என்று சொல்பவன் கூட மரணம் உண்டுன்னு தான் சொல்றானே தவிர மரணம் இல்லைன்னு சொல்றது இல்லை. அவனும் பயப்படுறான் தன்னுடைய மரணத்துக்கு. மரண சிந்தனை வேணும். சரி, மரண சிந்தனைக்கு என்ன செய்யணும்? நம்முடைய மரணம் எப்போதும் நிகழலாம், எப்போதும் வாய்க்கலாம் என்றால் என்ன செய்யணும்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் முனாஃபிகூனுடைய ஒன்பது மற்றும் பத்தாவது திருவசனத்தில் சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய பொருட்களும் அல்லாஹ்வை ஞாபகம் செய்வதை விட்டு உங்களை தடுத்துட வேண்டாம். முதல் விஷயம் இதுதான். எப்பவுமே நமக்கு ஞாபகம் இருக்க வேண்டியது இதுதான். இப்ப மட்டும் இல்ல, உங்களுக்கு எல்லா காலகட்டத்திலேயும் சுபுகோ லுகரோ ஜும்மாவுக்கு மட்டுமல்ல, ஒரு வக்து தொழுகைக்கு கூட, அது சுபுகு தொழுகையோ லுகரோ அசரோ எந்த தொழுகையாக அதான் இருக்கிறீர்களா, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை கொண்டு தடுக்க வேண்டாம் என்றால் அல்லாஹ்வை ஞாபகம் செய்வது தொழுகை. மிக குறிப்பாக தொழுகையை விட்டு உங்களுடைய வியாபாரம் உங்களை தடுக்கக்கூடாது, தொழுகையை விட்டு உங்களுடைய குழந்தைகள் உங்களை தடுக்கக்கூடாது. என் தம்பிக்கு கல்யாணம், அதனால லுகர் தொழுவல, என் மச்சனனுக்கு கல்யாணம், அதனால இன்னைக்கு ஃபுல்லா தொழுகல, இதெல்லாம் தான் அவுலாதுக்கும், இது எல்லாமே பிரச்சனைகள். குடும்ப சூழல், குடும்ப சூழலை முன்னிறுத்தி தொழுகையை பிற்படுத்துவது, தொழுகையை இல்லாமல் ஆக்குறது, வியாபாரத்தை முற்படுத்தி வியாபாரத்தை காரணம் காட்டி தொழுகையை இல்லாமல் ஆக்குவது, இதுவெல்லாம் மோசமான மரணத்திற்கு வழிகோலும். அல்லாஹ் பாதுகாக்கணும். நவுது பில்லா மின்ஹா. எந்த காலச்சூழலிலும் எந்த நேரத்திலேயும் அல்லாஹ்வுடைய இபாதத்தை விட்டும் இவ்விரண்டும் குறிப்பாக நம்மை தடுக்க கூடாது. உலகத்தினுடைய எந்த விஷயங்களும் நம்மை அல்லாஹ்வின் தியானத்தை விட்டு, ஞாபகத்தை விட்டு நம்மை தடுக்க கூடாது. முன்கூட்டியே அல்லாஹ்வுடைய திக்ரை ஞாபகம் செய்வதற்காக தயாராக இருக்கணும். முதல் விஷயம். ஒமை யஃஅல் ஸாலிக உலாயிக ஹுமுல் ஹாசிரூன். தொடர்ந்து அல்லாஹ் சொல்வார், யார் இப்படி நடந்து கொள்வானோ, யாரை அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் தொழுகையை விட்டும் அவனுடைய வியாபாரம் தடுக்குமோ, அவனுடைய குழந்தைகள் தடுப்பார்களோ, அவனுடைய குடும்பம் தடுக்குமோ, ஃபௌலாயிக ஹுமுல் ஹாசிரூன், அவர்கள் நஷ்டவாளர்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சர்டிபிகேட் கொடுத்துட்டான். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நீங்க இப்படி இருந்தா நீங்க நஷ்டவாளர்கள் தான், உங்களுக்கு லாபம் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்காது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லிட்டான். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்றான், வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி ஐ யஅதிய அஹதகுமுல் மௌத். உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் உங்களுக்கு நாம் எதை ரிஸ்காக தந்திருக்கிறோமோ அதிலிருந்து நீங்கள் சதக்கா செய்யுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள். இரண்டாவது முதல் விஷயம், உங்களுடைய வியாபாரம் உங்களுடைய குடும்பம் எதுவும் உங்களை அல்லாஹ்வின் தியானத்தை விட்டு தடுத்து விடக்கூடாது எல்லா காலகட்டத்திலேயும். இரண்டாவது விஷயம், அல்லாஹ் உங்களுக்கு எதை தந்தானோ அதை ரூஹு போவதற்கு முன்பாக, மௌத்துக்கு முன்பாக நீங்கள் சதக்கா செய்யுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள். ஃபயகுல், மௌத்து வந்துட்டா ஒரு மனிதன் சொல்வான், ரப்பி லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், யா அல்லாஹ் இன்னும் கொஞ்ச நாள் என்ன நீ விட்டு வச்சா லஅஸத்தகன்ன வ அகுன் மின சாலிஹீன், இருக்கிறதெல்லாம் நான் சதக்கா செஞ்சிருவேன், நான் உனக்கு பிடித்தமான சாலிஹீன்களுடைய அமல்களை எல்லாம் நான் செய்ய ஆரம்பிச்சிருவேன் என்று ஒரு மனிதன் சொல்வான். ஆனா அது நடக்காது. அதையும் பின்னாடி அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்றான், சொல்லுவான். ஆனா நாம மட்டும் திரும்ப ரூஹ கொடுத்துட்டோம், மறுபடியும் இன்னும் கொஞ்ச நாள் வாழுன்னு சொன்னோம், கண்டிப்பா செய்ய மாட்டான். யதார்த்தம் தானே. ஒவ்வொரு நாளும் உயிர் வந்து வந்து தானே போய்கிட்டு இருக்கு. எப்படியெல்லாம் பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலேயும் மரணம் சம்பவிச்சிருக்கு. நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், உறவுகளை சார்ந்தவர்கள், நண்பர்கள், வியாபாரஸ்தலத்தை சார்ந்தவர்கள், பக்கத்து வீட்டுக்காரன், ஏத்து வீட்டுக்காரன், யாரோ ஒருவர் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இறந்து போயிருக்கிறார், மௌத்தா போயிருக்கிறார். இது நம்மளை எந்த அளவுக்கு பாதிச்சது? பயத்தை மட்டும் கொடுப்பதல்ல பாதிப்பு, நாம் நம்முடைய மூத்துக்கு எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறோம் எப்பன்னு தெரியலையே. அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்றான், அப்படி வருகிற போது மனசு என்ன சொல்லுது? அல்லோ மௌத்தா போயிடக்கூடாதே, மௌத்தா கூடாதே, பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்காங்களே, அது இருக்கு இது இருக்கு, எல்லா ஞாபகங்களும் வரும். எல்லா ஞாபகங்களும் வந்தவனே, யா அல்லாஹ் என்ன கொஞ்ச நாள் நீ இன்னும் கொஞ்ச நாள் போட்டு வைக்க மாட்டியா என்றெல்லாம் வாய் திறந்து கேட்போம். ஆனா போட்டு வச்சு நல்லான உடனே அல்லாஹ் எங்க இருக்கான்னு கேட்போம். நவுதுபில்லா. நல்லான உடனே மறுபடியும் நாம எப்படி வளமையா இருந்தோமோ அப்படியே தான் இன்னும் இருக்கிறோமே தவிர, இந்த நோய் நம்மள்ட்ட வந்துட்டு போன பிறகு நம்மளை மாத்திச்சா? பக்கத்து வீட்டுக்காரன் மௌத்தா போனதனுடைய நிலை நம்மளை மாத்திச்சா? ஏத்தோட்டுக்காரனுடைய இறப்பு நம்மளை மாத்திச்சா? அவனுக்கு கஃபனுக்கு ஆள் இல்ல, தஃபனுக்கு ஆள் இல்ல, எப்படி எல்லாமோ கொண்டு போய் அடக்கம் செய்யறாங்க. அதுவெல்லாம் நம்மளுடைய அஹ், கண்ணீர் வடிக்க வச்சது. ஆனா நம்முடைய மனசை மாத்திச்சா?
அன்னைக்கு பார்க்கறதோட, அந்த செய்தியை பார்க்கறதோட, அந்த விஷயத்தை பார்க்கறதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அடுத்து என்ன, மறுபடியும் ஆரம்பி. நம்ம எப்போதும் போல நம்ம இருக்கலாம், எப்போதும் போல ஜாலி தான் நமக்கு. யாரோ ஒருத்தன் எங்கேயோ செத்து போனான், எங்கேயோ மூத்தா போனான் என்கிற நிகழ்ச்சி தானே. நமக்கு என்ன, நமக்கு நாளைக்கு வந்தா நம்முடைய நிலை என்ன? அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வரிசையாக சொல்றான். அல்லாஹ்வை திக்ர் செய், தொழுகையை நீ மறந்துட வேணாம். உன்னால் முடிந்தவரை தாராளமாக நஃபக்காக்களை சதக்காக்களை தாராளமாக செய்யணும். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொன்ன விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், மா ஹக்கு இம்ரஇன் முஸ்லிமின் லஹு ஷைஉன் யூஸா ஃபீஹி யபீத்து லைலத்தைனி இல்லாவ வசியத்துஹு மக்தூபத்துன் இன்தஹு. யாருக்காவது கடன் விஷயங்கள் இருந்தால், நாம யாருக்காவது கடன் வாங்கியிருக்கோம், யாருக்காவது கடன் கொடுத்திருக்கோம் என்கிற நிலைப்பாடு இருந்தால், வசியத் செய்ய வேண்டிய அவசியம் இருந்தால், இரண்டு இரவுகள் வசியத்தை எழுதாமல் ஒருவன் உறங்கக்கூடாது, தூங்கக்கூடாது. நான் யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருக்கேன், அல்லது நான் யாருக்காவது கடன் கொடுக்க வேண்டியது இருக்கு, இதை நான் வசியத் செஞ்சுட்டு மௌத்தா போகணும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு நொடிப்பொழுதும் மரணம் நமக்கு இருக்கிறது என்றால் ஒரு மனிதன் இரண்டு நாள் தாண்டி தன்னுடைய வசியத்தை எழுதப்படாமல் தூங்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் தனக்குண்டான வசியத்தை எழுதி தலைமாட்டில் வச்சுதான் தூங்கணும். அந்த தூக்கத்தோடு அவன் இறந்து போனால் அவனுடைய வசியத்தை கொண்டு அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய மனைவி மக்கள் அதை நிறைவேற்றுவாங்க. இல்லைன்னா அவன் பாவியாகவே மறுமையில் எழுப்பப்படுவான். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் சொல்கிறார்கள், உங்களுடைய வசியத் எழுத தொழுகையை மறந்துட வேணாம், நஃபக்காக்கள் தான தர்மங்கள் அதிகமாக செய்யுங்கள். மூன்றாவதாக உங்களுடைய வசியத் எழுதப்பட்டதாக இருக்கட்டும். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவனுடைய மூன்றில் ஒரு பகுதி கழிந்த நேரத்தில் எழுந்தார்கள். எழுந்து வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு வசியத் செய்தார்கள். யா அய்யுஹன்னாஸ் உதுக்குருல்லாஹ் ஜாஅத்திர் ராஜிஃபா தத்பஉஹர் ராதிஃபா. மக்களே, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள், நினைவு கூறுங்கள், திக்ரு செய்யுங்கள். பயமுறுத்தக்கூடியது வந்துவிட்டது, அதை பின்தொடரக்கூடிய நிலநடுக்கங்களும் வந்துவிட்டது. ஜா அல் மௌத்து பிமா ஃபீஹி, மௌத்து எதை கொண்டு வர வேண்டுமோ அதை கொண்டு வந்து விட்டது. ஜா அல் மௌத்து பிமா ஃபீஹி. குல்து யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னி அக்துரு ஸலாத்த அலைக்க ஃபக்கம் அஜ்அலு லக மின் ஸலாத். நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அப்படியானால் மௌத்து சமீபமாக வந்துடுச்சு, மௌத்து சீக்கிரம் வந்துடுச்சு என்றால் நான் உங்கள் மீது அதிகமாக ஸலவாத் சொல்கிற பழக்கம் உள்ளவன். நான் என்னுடைய வாழ்வில் எவ்வளவு நேரத்தை உங்கள் மீது ஸலவாத்து சொல்வதற்காக ஒதுக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டேன். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க, மா ஷித்த, நீ எவ்வளவு விரும்புறியோ அவ்வளவு ஸலவாத்து ஒதுக்கேன்னாங்க. நான் ரசூலுல்லாஹ்ட்ட திரும்ப கேட்டேன், அர்ருபு யா ரசூலல்லாஹ், நாலில் ஒரு பகுதி உங்கள் மீது ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கட்டுமா என்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க, மா ஷித்த ஃபைன் ஜித்த ஃபஹுவ கைருன் லக், அது உன் இஷ்டம்பா, ஆனா அதை விடவும் அதிகமாக்கினால் அது உனக்கு நல்லதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் திரும்ப கேட்டேன், ஃபன்னிஸ்ஃபு யா ரசூலல்லாஹ், பாதி பொழுதை, என்னுடைய பொழுதுகளில் பாதியை உங்கள் மீது ஸலவாத்து சொல்வதிலேயே கழித்து விடவா என்றேன். அப்பவும் ஸல்லல்லாஹு சொன்னது, மாஷியத்த, நீ விரும்பியது, ஆனால் ஃபைன் ஜித்த ஃபஹுவ கைருன் லக், இதை விடவும் அதிகப்படுத்தினால் அது உனக்கு நல்லதென்றார்கள். ஃபசுலுசைனி யா ரசூலல்லாஹ், மூன்றில் இரண்டு பகுதி உங்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கவா என்று கேட்டேன். ஃபைன் ஷிஅத்த ஃபைன் ஜித்த ஃபஹுவ கைருன் லக், அப்போதும் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, நீ விரும்பியது இதை விட அதிகப்படுத்தினால் உனக்கு நல்லதென்றார்கள். இறுதியாக நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ் அஜ்அலு லக ஸலாத்தி குல்லஹா, வாழ்நாள் முழுக்க உங்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கவா என்று நபிகளாரிடத்தில் கேட்டபோது ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இதன் தக்ஃபி ஹம்மக், அப்படி நீ செய்தால், ஸலவாத்து ஓதிக்கொண்டே இருந்தால் உன்னுடைய கவலைகள் எல்லாம் பறந்து போகும். வ யக்ஃபிரு லக தம்பக், உன்னுடைய பாவங்கள் எல்லாம் அழிந்து போகும் என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதிகமான ஸலவாத்துக்கள் நம்முடைய கவலைகளை போக்கும். அதிகமான ஸலவாத்துக்கள் ஓதுவது நம்முடைய நோய் நொடிகளை, நம்முடைய பிரச்சனைகளை நீக்கும். பல பேர் கேட்கிறாங்க, ஏதாவது செய்யலாமா, ஒரு மாதிரியா இருக்குது, ஜுரம் வர்ற மாதிரி இருக்கு, என்ன செய்யணும், என்ன பண்ணணும்? ஒண்ணும் பண்ண வேணாம், எதுவும் செய்ய வேணாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பதினாலு தடவை யாருக்கு ஜுரம் அடிக்குதோ அவங்களுடைய தலையில கையை வச்சு இஹ்லாஸான முறையில யா அல்லாஹ் இவங்களுக்கு ஷிஃபாவை கொடு என்கிற எண்ணத்தோடு பதினாலு தடவை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான், சும்மா பிஸ்மில்லா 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 அப்படி இல்லை, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஷூ என்று ஒரு பதினாலு தடவை ஊதுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஷிஃபாவை கொடுப்பான். சாதாரணமா, மத்ததெல்லாம் இல்லை. ஆயத்துல் குர்சி தெரியுமா? ஆயத்துல் குர்சியை ஓதி ஊதுங்க, ஷிஃபா அங்கதான் இருக்கு. வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹ்மத்துன் லில் முஃமினீன் என்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. மனிதனுக்குண்டான எல்லா விதமான ஆரோக்கியத்தையும் ஷிஃபாவையும் நான் குர்ஆனில் வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வார். சூரத்துல் ஃபாத்திஹாவை போல ஒரு சிறந்த மருந்து கிடையாது. சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று தொடங்குகிற சூரத்துல் ஃபாத்திஹாவை போல ஒரு சிறந்த மருந்து கிடையாது. ஏழு தடவை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ஊதுனா எந்த நோயா இருந்தாலும் விரண்டு போகும். அதனாலதான் சொன்னேன், ரஜாவும் வேணும் ஹௌஃபும் வேணும். ஓதி ஊதுனா அவன் போயிடுச்சு அப்படின்னு உடனே வெளியில கிளம்பி போயிடக்கூடாது. பயமும் இருக்கணும், அதே சமயத்தில் ஆதரவும் இருக்கணும். இவைகள் எல்லாம் நிச்சயமாக அல்லாஹ்விடமிருந்து நமக்கு சந்தோஷத்தை பெற்றுத்தரும், நம்முடைய கவலைகளை நீக்கும். எனவே சுற்றி இருக்கிற எத்தனை கவலைகளாக இருந்தாலும் அவைகளை நீக்குவதற்கு முன்பாக நாம் நம்முடைய மரணம் எப்போது வாய்த்தாலும் அதற்கு தயாரானவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு நான்கு விஷயங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். ஒன்று, தொழுகையை எந்த சந்தர்ப்பத்திலேயும் விடக்கூடாது, யாருக்காக வேண்டியும் விடக்கூடாது. இரண்டு, அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற செல்வங்களிலிருந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தாராளமாக தான தர்மங்கள் சதக்காக்கள் செய்ய வேண்டும். மூன்று, இரண்டு நாட்களுக்கு மிகுதியாக நம்முடைய வசியத்தினுடைய நாமா நம்முடைய கையில் இருக்க வேண்டும் குறைந்தபட்சம். அதை தாண்டி மூணு நாள் கடந்து போகக்கூடாது.
வசியத் நாமா எப்போதும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய மனைவிட்டையோ நம்முடைய அண்ணன் தம்பிகளுடைய யார்கிட்டையோ ஒருத்தர்ட்ட பொறுப்பு ஒப்படைக்கணும். எனக்கு இவ்வளவு இருக்கு கடன், நான் இவ்வளவு வாங்கியிருக்கிறேன் என்கிற விஷயங்கள் தெரிகிற மாதிரி, அல்லது தனிப்பட்ட முறையில் நம்ம டைரி எழுதி வைக்கிற பழக்கம் இருக்கு, எழுதி வைக்கணும். நம்முடைய மௌத்துக்கு பின்னால் அந்த டைரியை பார்க்கிற இடத்துல வைக்கணும். அதை பார்க்க முடியாத இடத்துல வச்சுட்டு மௌத்தா போயிடக்கூடாது. மூணு. நாலாவது விஷயம், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமான ஸலவாத்துகள் மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஐந்தாவதாக இன்னொன்றையும் சேர்த்துக் கொள்ளுங்கள், அதிகமாக இஸ்திக்ஃபாரை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதீம் என்கிற இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்கள். இவைகளெல்லாம் நிச்சயமாக நம்முடைய மரணத்தை அல்லாஹ்வுக்கு பிடித்தமான, ரசூலுக்கு பிடித்தமான மரணங்களாக மாற்றும் என்கிற நம்பிக்கை கொள்வோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்மையும் நம் குடும்பத்தவர்களையும் உலக முஸ்லிம்கள் அனைவர்களையும் உலக மக்கள் அனைவர்களையும் இக்கொடூரமான வியாதிகளிலிருந்து பாதுகாத்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.